Hi friends, so இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது ஒரு ரெண்டு விஷயங்களை பற்றி. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்பாட்டில் ஃபைன். அதாவது மற்றவங்கள தூங்க விட்டுட்டு நீங்கள் மட்டும் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஆன் ஸ்பாட்லேயே ஃபைனு. அதுக்கடுத்து ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம குடிகார ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ இப்போது நீங்கள் குடிக்கணும்னா உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் பெர்மிஷன் கேட்டு தான் குடிக்கணும், வீட்டுக்குள்ளே வரணும். இந்த ரெண்டு நியூஸும் கேட்டோடனே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல. ஆனால் உண்மையிலே இந்தியன் கவர்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரம் இந்த ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஸோ இந்த ஏதாவது இந்த ரூல்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸையோ இல்லை யூடியூப் ஷார்ட்ஸையோ அது அதை பார்க்காம ஒரு நாள் ஏன் ஒரு மணி நேரம் கூட வந்து நம்மளால அதை பார்க்காம இருக்க முடியாது. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல வந்து அதாவது இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் இந்த சோஷியல் மீடியா, அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், ஷார்ட்ஸ் கூட இல்லை, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து எல்லாரோட ரத்தத்துலையும் வந்து ரொம்ப ஊறி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வயசானவங்க கூட இல்லை, சின்ன பசங்க கூட வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்காங்கன்னு நம்ம டெய்லி நியூஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எப்படி சொல்றது, இப்படி இந்த ரீல்ஸ்க்கு பைத்தியம் மாதிரி இருக்காங்கல்ல. ஸோ அதுக்கு வந்து அதாவது ஒரு சில ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ்க்கு கீழே இருக்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கவே கூடாதுன்னு வந்து ஒரு ரூலே வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து அவ்வளோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்கு வந்து அடிக்ட் ஆகி சும்மா எப்போ பார்த்தாலும் அதை பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இன்னும் கிளியராக சொல்லணும்னா எப் அதாவது இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து அடிக்ட் ஆனது வந்து எப்படின்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. அது அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நாம் வந்து நாம் வந்து ஃபோர்த் டிமென்ஷன்ல எங்கேயோ நாம வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் விட ரொம்ப பயங்கரம், அதாவது ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து வீட்டில் இருக்கும்போது நாம இன்ஸ்டாகிராம் வந்து எப்படி பார்க்குறோம், அதாவது ஃபோன் பார்த்தாலே இல்லை டிவியோ லேப்டாப் ஃபோன் ஏதோ பார்க்குறோம். நம்ம சோஷியல் மீடியா பார்க்கும்போது ஃபுல் சவுண்டில் வச்சு பார்ப்போம். ஸோ அதை பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். அதாவது என்னடா இவன் ஃபுல் சவுண்ட் வச்சு இப்படி கேட்டுட்டு இருக்கான், ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிறதா இல்லை வேற எங்கேயாவது போகிறதான்னு அவங்க யோசிப்பாங்க. சரி வீட்டில் தானே அவன் அப்படி இருக்கான்னு நாம வந்து விடுறோம். ஆனால் அவன் வந்து அதாவது நிறைய பேர் பப்ளிக் பிளேசஸ்லேயும் கூட வந்து மற்ற ஆளை பற்றி கண்ணுக்கு அதாவது கண்டுக்கவே மாட்டாங்க. சும்மா ஃபோன் எடுப்பாங்க, சோஷியல் மீடியா திறப்பாங்க, ஃபுல் சவுண்ட் வச்சு பார்ப்பாங்க. அது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி முக்கியமாலாம் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது மேக்ஸிமம் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எப்படி சொல்றது, இந்த பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை ட்ரெயினில் நீங்கள் வந்து லாங் ட்ராவல் பண்ணும்போதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுப்பீங்க. எப்படியோ வந்து காசு செலவு பண்ணுவீங்க, ஆன்லைனில் போடுவீங்க, இல்லைன்னா வந்து கடைசியில் தட்கல்ல போயிட்டு முட்டி முட்டி எடுப்பீங்க. எடுத்துட்டு ரொம்ப டயர்டில் கூட ஆல்ரெடி இருப்பீங்க. அதுவும் ட்ரெயினுக்கு வந்து ஆக்சுவலி லேட்டாகவும் கொஞ்சம் போயிருப்பீங்க. ஸோ ரன்னிங் ட்ரெயின் நீங்கள் ஏறிப்பீங்க. ஏறிட்டு நீங்கள் போய் உட்காரீங்க. அப்பாடி ஒரு வழியாக ட்ரெயின் ஏறிட்டோம், வெளி நிம்மதியாக தூங்கலாம், சாப்பிட்டு தூங்கலாம்னு நீங்கள் யோசிப்பீங்க. யோசிக்கும் போது பக்கத்தில் அந்த ஒரு ஆள் இருப்பார், பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுப்பார், ஆன் பண்ணுவார். சவுண்ட் வந்து ஃபுல் ஆஃப்ல இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுண்ட் அப்படியே ப்ரர்ன்னு பிடிச்சி அழுத்துவாரா, சவுண்டு சிறுன்னு போகும். போகும்போது ஏதாச்சும் ஒரு ஆன்டி பாடிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து ஃபுல் சவுண்ட்ல வந்து அவங்க ரீல்ஸ் வந்து பார்க்குறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஹெட்ஃபோன்ஸ் கூட இருந்திருக்கும், ஆனால் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஃபோன் எடுத்து ஃபுல் சவுண்டில் வச்சு வீணு கேட்டுட்டு இருப்பாங்க. அது நம்ம நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனுக்கு ஒரு சைரன் வரும்ல, அது கூட வந்து நாம வந்து நைட்டு தூங்கும்போது கேட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் ட்ரெயினில் போகும்போது, அதாவது ரொம்ப டயர்டாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஸோ இப்படி இவங்க ரொம்ப மற்றவங்கள இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ இதே வந்து பயங்கரமாக இருக்குல்ல, இதில் இன்னொரு கேட்டகரி இருக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி தான், அதாவது இவங்கள இவங்கள மாதிரியே தான். எப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் சவுண்ட், ஹை கூட இல்லை, ஃபுல் சவுண்டில் வச்சுட்டு அந்த ரீல்ஸ் கேட்பாங்க. அவங்க கேட்கும்போது அவங்களே கூட தூங்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃபோன் ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க. ஆனால் நமக்கு அந்த ராத்திரி சிவராத்திரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து எல்லாரையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதுனால இதுக்கு வந்து தனியாக ரூல்ஸ் கொண்டு வர போகிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது என்ன ரூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லையோ இல்லை பப்ளிக்லேயோ வந்து நீங்கள் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஹை, அதாவது ஃபுல் வால்யூமில் வந்து ஹை வால்யூம்னு சொல்லிக்கலாம், ஹை வால்யூமில் வந்து ஹெட்ஃபோன்ஸ் எதுவும் இல்லாமல் சும்மா ஓப்பனாக வந்து ஃபோன் ஸ்பீக்கரில் ஏதாச்சும் ரீல்ஸ் பார்க்குறதோ இல்லை எது எப்படி சொல்கிறது சாங்ஸ் கேட்கறதோ வந்து அப்படி நடந்து அது யாருக்காச்சும் இரிட்டேட் ஆகி அவங்க வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா, ஸோ வந்து சட்ட ரீதியாக வந்து அவர் அவர் மேலே வந்து லைட்டாக கேஸ் ஃபைன், அது கேஸ் ஃபைன் பண்ணி ஃபைன் வந்து கொஞ்சம் நிறைய வாங்குவாங்க. இப்படி அந்த ரூல்ஸே வந்து ஒரு புதுசாக கொண்டு வர போகிறாங்களா ஃப்ரெண்ட். இப்படி நம்ம யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறோமோ அவங்களுக்கு வந்து ஆன் ஸ்பாட்ல மேக்ஸிமம் தௌசண்ட் ருபீஸ் ஃபைன். அதுவும் வந்து பர்டிகுலராக இந்த இந்தியன் ரயில்வேஸ் இருக்காங்களே, ஸோ அவங்க வந்து ஃப்ரேம் பண்ண ரூல்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஃப்ரேம் பண்ணி அது இந்த இந்தியன் ரயில்வேஸ் தான் வந்து ஆக்சுவலி பர்டிகுலராக அது யூஸ் பண்ணுது. அது ஆன் ஸ்பாட்ல மேக்ஸிமம் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ஃபைன். ஸோ இது வந்து இந்த ரூல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கே, இது வந்து எவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வருவாங்கன்னு இப்போ நீங்களாம் யோசிக்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா நானும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ அது எப்படியோ கண்டிப்பாக சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க. அப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கமும் நாமளும் வந்து மற்றவங்களை வந்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நாம வந்து ரொம்ப ரேட் கம்மியாக ஹெட்ஃபோன்ஸ் வாங்கி நம்ம காதில் போட்டு எவ்வளோ சொன்னாலும் கேட்டுவாங்க, அது உங்கள் காதோட பிரச்சனை. ஸோ இப்படி நம்ம பப்ளிக்ல யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்த இதுக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாவது ரூல் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒய்ஃபோட பெர்மிஷன் இல்லாமல் அவங்க வந்து குளிக்க போயிட்டு குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒய்ஃப் அடிக்கிறதோ இல்லை யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, அதாவது இந்த போலீஸ் வந்து அவர் மேலே வந்து சட் அதாவது சட்ட ரீதியாக அவர் மேலே கேஸ் போட்டு அவரை ஜெயிலில் போட முடியும். ஸோ இப்படி ரூல்ஸ், அதாவது இந்த ரூலையும் கொண்டு வர போறாங்களா. இது என்னடா புது ரூல்ஸா இருக்குன்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா இப்போ ஆக்சுவலி நாமளே வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது படத்துலயும் சரி, ரியல் லைஃப்லயும் சரி, நியூஸ்லயும் சரி, இந்த குடிப்பழக்கம் வந்து எத்தனை குடும்பங்கள் வந்து நடுத்தெருவுக்கு கூட்டிட்டு வந்திருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் இனிமேல் தவிர்க்கிறதுக்கு வந்து இப்போ ரூல்ஸ் என்ன கொண்டு வர போறாங்கன்னா வந்து ஒய்ஃப் கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு மட்டும் தான் குடிக்க போக முடியும். அப்புறம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர முடியும். ஸோ இப்படி வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது இப்படி ரூல்ஸ் கொண்டு வர போறாங்களாம். ஏன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து ஆக்சுவலி கவர்மெண்ட் வந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த ஒயின் ஷாப் வந்து அவங்களால, அதாவது எப்படி சொல்றது, அவங்களால எதுவும் பண்ண முடியல. இந்த ஒயின் ஷாப் வந்து நிக்காம போயிட்டே இருக்கு. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த குடிப்பழக்கத்தை இனிமேல் வந்து தடுக்கவும் முடியாது ஆல்மோஸ்ட் சொல்லப்போனா. ஒரு சில பேர் தடுத்துருவாங்கன்னா ரொம்ப ஊறி போயிருப்பாங்களா ஒரு சில பேர், அவங்களால த அவங்கள தடுக்கவே முடியாது. ஸோ அதாவது நம்ம பாக்ஸ்குள்ளே யோசிக்கிறத விட பாக்ஸுக்கு வெளியே யோசிச்சா என்ன, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ ஒய்ஃப், அதாவது மேரேஜான மென்ஸ் அண்ட் உமன்ஸ் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த ரூல்ஸ். ஸோ அவங்க பாக்ஸுக்கு வெளியே யோசிச்சு பார்த்தாங்க, நாம ஏன் இப்படி ரூல் போடக்கூடாது? ஸோ ஒய்ஃப்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வந்து அவங்க குடிக்க போகணும். ஸோ அதாவது குடிச்சிட்டு வீட்டுக்கும் வர முடியும் ஒய்ஃபோட பெர்மிஷனோட தான். சரி, இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, அது ஏன் நம்ம ஒய்ஃப் கிட்ட மட்டும் தான் கேட்கணும், அது ஏன் நம்ம அவங்க கிட்ட தான் பெர்மிஷன் கேட்கணும்? ஸோ இப்படி உங்களுக்கு டவுட் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி தான் இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அது என்னன்னு பார்க்கலாம். ஆனால் இந்த குடிகாரங்க நீங்கள் பார்த்து நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடிச்சிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள வந்து நிம்மதியாக இருக்க விடாமல் தொல்லை பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அது நம்ம சொல்கிறதோட அது அனுபவ அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் வந்து நல்லா தெரியும். ஸோ இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து இப்போ கவர்மெண்ட் இந்த ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அது இது என்ன ரூல்னா, அது கிளியர் இன்னும் கிளியராக சொல்லணும்னா, இப்போ ஹஸ்பண்ட் குடிக்க போறோம்னா அவங்க ஒய்ஃபோட பெர்மிஷன் ரொம்ப மஸ்ட். ஸோ அந்த பெர்மிஷன் இல்லாமல் அவங்க போயிட்டு குடிச்சிட்டு வந்து போயிட்டு வந்து ஒய்ஃப் அடிக்கவும் கூடாது. ஸோ அவங்க அடிச்சாங்கன்னா அவ்வளோதான், அவங்க கதை காலி. ஏன்னா வந்து ஒய்ஃப் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. இவர் என் இவர் வந்து என்னோட பெர்மிஷன் வாங்காம குடிச்சிட்டு போயிருக்காரு, குடிக்க போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் ஆக்சுவலி ஒய்ஃப் அடிக்கக்கூடாதுல்ல, ஸோ எங்களை அடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. போலீஸ் இல்லாட்டி எடுப்பாங்க, இது எடுப்பாங்க, அவர் கையை பிடிச்சி சொன்னு ஒரு பிடிச்சிட்டு ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுவாங்க. அங்கே போட்டு நல்லா நங்கு நங்குன்னு அடிப்பாங்க. தினமும் களி தான் சாப்பிடுவாரு. பெரிய ஹல்க்குன்னு நினச்சிட்டு நீங்கள் போய் ஒரு அடி அடிச்சீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் ட்ரௌசரை கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க பாஸ். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்பாட்டில் ஃபைன். அதுக்கடுத்து ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம குடிகார ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ இப்போது நீங்கள் குடிக்கணும்னா உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் பெர்மிஷன் கேட்டு தான் குடிக்கணும். இந்த ரெண்டு நியூஸும் கேட்டோடனே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல. ஆனால் உண்மையிலே இந்தியன் கவர்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரம் இந்த ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் அப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து என் சேனல் நான் கண்டிப்பாக போட்டுகிட்டே தான் இருப்பேன். அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஷேர் பண்ணிடுங்க, ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு நியூஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.